நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வீடியோ எடுக்க வரல, செக் பண்ண வந்திருக்கீங்க.
கண்டிப்பா 20,000 30,000 40,000 எப்படி வண்டி கொடுக்க முடியும்?
நல்ல பொருளா நல்லபடியா திருச்செந்தூர் முருகன் ஐயாவுக்கு பெயர் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது பிரகாரம் நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும்.
லோ பட்ஜெட்ல dost கேக்குறீங்களா? உங்களுக்கான வண்டி தான் அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்ல இந்த dost வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டி நீங்க ஷோரூம்ல எடுக்கிறதும் சரி, அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்ல எடுக்கிறதும் சரி, ஒரே போலதான் இருக்கும்.
Fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget. So now you
steering லோடுலாம் வச்சாலும் சரி எல்லாம் சரி, ஒரு விரல் போதும், ஒரு விரல்ல சுத்தலாம்.
determined your fate. I've never seen so clear. I feel the end and it's near. The day of reckoning's here. The sound of death.
தோஸ்துல எனக்கு டிப்பர் வேணும் டிப்பர் வேணும்னு கேட்ட நண்பர்களுக்காக இன்னைக்கு அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்ல ஒரு டிப்பர் வந்து லோ பட்ஜெட்ல இருக்கு. மூணு பக்கமும் டோர் ஓப்பனு. இந்த மாதிரி ஒரு வண்டி நான் தேடுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா டாடா இன்ட்ரா V30 இவங்ககிட்ட நீங்க எடுத்துலாம். மினிமம் அமௌண்ட் இவங்ககிட்ட வண்டி எடுக்கணும்னாலே 20,000 30,000 50,000 40,000 கையில இருந்தாலே நீங்க வண்டியை வந்து வாங்கிக்கலாம்.
Energy is next level, so damn you better be careful. I got an angel and devil, he stabs me straight in the temple.
Hello friends, இன்னைக்கான வீடியோல நம்ம அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் தான் வந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மஹதி கார்ஸ்ல கார்த்திகனோட வீடியோ எப்போ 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 அப்படின்னு சொல்லி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜி எல்லா இடத்துலையுமே கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேட்டீங்க. வீடியோ வராதுக்கு காரணம் நாங்க கிடையாது, அண்ணன் தான். அண்ணன் அதை பத்தி
அண்ணன் கிடையாது, அவர் தான். அவர் போன மாசமே நான் கூப்பிட்டேன், வாங்கினேன் வீடியோ போடுவோம், வண்டி நிறையா இருக்கு, 17 16 வண்டி இருக்கும்போது கூப்பிட்டேன்.
45 நாள் ஆகுது வீடியோ போட்டு.
பூரா வண்டி எடுத்துட்டு போனதுக்கப்புறம் வந்திருக்காரு. நீங்க தான் கோயில் கொடை இருக்கு வர முடியாதுங்க, ஒரு வாரம் கழிச்சு வர முடியும் சார் அப்படின்ட்டீங்க.
அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு நான் கூப்பிட்டேன், அவங்க பிஸி ஆயிட்டாப்ல.
மொத்தமாக 100 வண்டி 50 வண்டின்னு ரிவ்யூ பண்றதுனால நாங்களாம் கொஞ்சம் கொத்துரு மாதிரி, அதனால வர மாட்டோம்.
சார் அப்படின்னு கேட்குறாங்களா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடி கண்டுபிடிக்கிறதா,
ஒரு 10 வண்டினாலும் தெளிவான வண்டியா கொடுப்போம். என்னால வண்டி கொடுக்க முடியல கஸ்டமருக்கு, அதுதான் பிரச்சனை.
அதை தேடி கண்டுபிடிக்கிறதா எங்களோட ப்ளஸ்ஸே. நாங்கள் தேடி வருவோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதே மாதிரி சார், இப்போ எனக்கு அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அப்டேட்ல என்னென்ன வண்டிலாம் கொண்டு வந்திருக்கீங்க?
வண்டி இன்ட்ரா 2 வண்டி இன்ட்ரா எடுத்திருக்கோம். இன்ட்ரா V30 எடுத்திருக்கோம்.
V30 எடுத்துருக்கோம்.
ஆமாம், V10 V20லாம் என்கொயரி நிறையா இருக்குது, ஆனால் எடுக்கிற கிடையாது.
ஓகே,
V30 நல்லா இருக்கு வண்டி, V30 எடுத்திருக்கோம். dost டிப்பர் dost இருக்கு, டிப்பர் dost இருக்கு.
டிப்பர் இருக்கு. இது போக எப்படி வண்டிகள் வெளியே நிற்கும்?
இது ஆமாம், உள்ள ஒரு யாருக்குள்ள ஒரு 10 வண்டியோ 11 வண்டியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அது போக வெளியே ஒரு 5-6 வண்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், அது 2 Tata ace 18 Tata ace 2 வண்டி, ஒரு வண்டி FC வேலை நடக்குது, ஒரு வண்டி பாடி புது பாடி போடுறோம், வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே கார்த்தி சார், அக்ரிமெண்ட் பக்கத்துலேயே வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது எப்பயுமே இருக்கும் டேபிளில்.
இல்லை இருக்கே தப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு இதில் ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்க போகுது. என்ன பண்ண போறோம்னா, நீங்கள் ஏற்கனவே நான் வந்து அப்படி கொடுக்கேன் அப்படி கொடுக்கேன்னு சொல்லியிருக்கீங்க நம்ம வீடியோஸில்.
ம் ஆமாம்.
அதை இன்னைக்கு கிராஸ் செக் நம்மளே கால் பண்ணிடலாம் பார்க்கலாம். ரேண்டமாக ஒரு நம்ம ஒரு கால் பண்ணிடலாமா?
பாருங்க, இதுலேருந்து பண்ணாலும் சரி, இதுக்கு முன்னாடி புக்கில் இருந்து பண்ணாலும் சரி, இல்லை நான் சொல்கிற நம்பருக்கு பண்ணாலும் சரி, ஆ
தாராளமாக பண்ணலாமா? அவ்வளோ பண்ணிடுவீங்க. இல்லை சார், நீங்கள் சொல்கிற நம்பருக்கு நம்ம பண்ண முடியும். நான் இது பண்ணலாமா? பெர்மிஷன், உங்களோட பெர்மிஷன் பண்ணிடுவோம்.
சந்தோஷமா பண்ணுங்க, என்ன இருக்கு. ம்
இவரோட நேம் வந்து மாயக்கண்ணன்.
ஆ சிங்கமுன்னேரி.
சிங்கமுனேரி அவர்கிட்ட கால் பண்ணலாம்.
சரி கேளுங்க.
63.
நம்பர் அடிங்க.
Okay sir, Number மற்ற பக்கம் பேர போகுது, அது அவங்களோட பர்சனல்.
63847413. யாருனாலும் அடித்து கேட்கட்டும், இதே பதில் தான் சொல்ல போகிறாங்க.
ஓ அது ஓகே,
ஆ வீடியோ எடுக்க வரல, செக் பண்ண வந்திருக்கீங்க. ஆ அதுக்கு மகிழ்ச்சி.
கண்டிப்பா.
செக் பண்ணுங்க.
ஹலோ சார் வணக்கம்.
ஹலோ, சொல்லுங்கண்ணே. யார்?
Tamil24 cars YouTube சேனல்ல இருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
மாயக்கண்ணன் தானே சார்?
ஆமாண்ணே, ஆமாம், நான் தானே, நான் தானே.
சிங்கமுனேரி, சிங்கமுனேரி கரெக்டா?
ஆ ஆமாம் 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 ஆமாம், கரெக்டு கரெக்டு.
நான் யூடியூப் சேனல்ல இருந்து பேசுகிறேன். அதாவது நம்ம இன்னைக்கு அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் வந்திருந்தோம், கார்த்திகன் ஆஃபீஸு.
ஆமாம் ஆமாம். அப்படிங்களா? சரி சரி சரி.
அங்கே நீங்கள் வந்து வண்டி மஹிந்திரா ட்ரக் ப்ளஸ் எடுத்துருக்கீங்கல்ல?
ஆமாண்ணே, எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். அண்ணன்ட்டதே எடுத்தோம். ரொம்ப சந்தோஷம் எடுத்ததுலேருந்து.
சரி, அதாவது இப்போ நான் இப்போ ஆக்சுவலாக என்னென்னா அவங்க இதில் இருந்தால் உங்கள் நம்பர் எடுத்து கால் பண்ணிடுறேன். இப்போ என்னென்னா வண்டி அவங்க வந்து எப்படி தெளிவாக கொடுத்தாங்களா, எப்படி கொடுத்தாங்க? ஓப்பனாக சொல்லுங்க.
அண்ணே வண்டியெல்லாம் இல்லை இல்லை, வண்டியெல்லாம் நம்ம வார்த்தை சொல்லவே தேவையில்லண்ணே. ரெஸ்பான்சிபிள் பயங்கரமாக இருக்கு.
ஓகே,
வண்டியெல்லாம் வார்த்தை சொல்லவே தேவையில்ல. ஏன்னா நானும் ரொம்ப வருஷமா வந்து அண்ணனை உங்கள் சேனலை வச்சு தான் அண்ணனை வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதே நானே டைரெக்டாக வந்து எடுத்தேன்.
அப்படியா?
ஏன்னா ஆமாம்
சரி சரி, சந்தோஷம்.
ஆக்சுவலி அவர் கல்ஃபில் இருந்தார், ஃபாரின்ல இருந்தார்.
ஆமாம், நானும் ஒரு 5 வருஷமா உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி அண்ணனையும் ஃபாலோ பண்ணி தான் வந்து எடுத்தேன்.
ஃபாரின்லேயே இருந்தீங்க
வண்டி ஆமாண்ணே, ஃபாரின்ல இருந்தேன், சிங்கப்பூர்ல இருந்தேன்.
அப்படிங்களா? சரிண்ணா சரிண்ணா.
ஆமாம்,
ஆனால் ரேட்லாம் எப்படிண்ணா இருக்கு மகதி கார்ஸ்ல?
மற்ற இடத்த விட நம்ம இடத்துல ரேட்டு நல்ல முறையா இருக்குது. அவங்க சொல்லி கண்டிஷன் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. வண்டியை செம்மையா இருக்கு. இன்ஜின் வாரண்டி எல்லாமே கேரண்டியா சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே
நம்பி வாங்கலாம் யார் வேணாலும்.
சரிண்ணா. நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்களா? ஃபைனான்ஸ்லாம் எப்படி உடனே குயிக்காக மூவ் பண்ணி கொடுத்தாங்களா?
எல்லாமே நீட்டா முடிஞ்சிச்சு. நம்ம அதே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஓகே,
எல்லாம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை விட அதிகமாக தான் இருக்குது. அவங்கள்ட்ட இருந்து ரெஸ்பான்சிபிள்லாம் பயங்கரமா இருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரிண்ணா, அதான் சந்தோஷம்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் கால் பண்ணோம். இப்போ சரி லைட்டாக அப்படியே ரிவ்யூ வந்தோடனே சரி அப்படி கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்.
அப்படிங்களா? சரி
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே,
யார் வேணாலும் நம்பி எடுக்கலாம். இப்போ என் ஃப்ரெண்டே இன்னொரு வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தங்க அண்ணன்ட்டே சொல்லிட்டு வந்து இன்னொரு Tata ace வேறு எடுக்கிறத சொல்லிட்டு இருந்தாப்புல அண்ணன், இன்னொரு அண்ணன்.
அப்படிங்களா? சரிண்ணா, சந்தோஷம்.
ஆமாம், சரிங்கண்ணே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சரி, நம்ம சரி கிராஸ் செக் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தான் ரேண்டமாக உங்கள் நம்பர் என்னை கிடச்சிது, கால் பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஃபீட்பேக் கொடுத்துறீங்க.
அப்படிங்களாண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றிண்ணா நன்றிண்ணா.
அதெல்லாம் இன்ன வரைக்கும் வண்டி 500 கிலோமீட்டர் ஓடிடுச்சுண்ணே. எந்த ஒரு இது இல்லை, சின்ன ஒரு இண்டிகேட்டர் கூட இல்லை, எந்த ஒரு இது இல்லை, நீட்டாக போயிட்டு இருக்கு ஜம்.
சந்தோஷம் சந்தோஷம். வாழ்த்துக்கள். அதே மாதிரி எனி டைம் என்ன இஷ்யூனாலும் இது நம்ம சேனல் நம்பர் தான், இதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா?
ஓகேண்ணே ஓகேண்ணே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
யார் வேணாலும் நம்பி எடுக்கலாம், பிரச்சனையே இல்லை.
நன்றிண்ணா. ஓகேண்ணா.
ஏதோ நம்ம ஏதோ ஒரு டவுட்டுனா கூட கால் பண்ணா கூட உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாங்க அண்ணன்.
ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், கார்த்தி அண்ணன் உடனே.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கண்ணா.
நன்றி நன்றி,
உங்க கூட எதுவும் பேசணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
நான் திருப்பி கூப்பிட்றேண்ணா. ஓகேண்ணா, நன்றி.
ஆ சரிங்கண்ணா, சரிங்க சரிங்க.
நம்ம போன வீடியோல டெலிவரி கொடுத்த போட்டோஸ் ஃபுல்லாக ஆட் பண்ணுங்க.
ஸோ அதோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். இது வரைக்கும் அவங்க எவ்வளோ வண்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்த்தில் மட்டும் எவ்வளோ வண்டி போயிருக்குன்னு பாருங்க.
இல்லை, போன வீடியோல போட்ட பழைய வண்டி எதுவுமே இல்லை.
அது எதுவுமே இருக்காது மேக்ஸிமம். அது போகவே வண்டிகள் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அது போக வீடியோல போடாத வண்டியும் போயிருக்கு. முந்தி டெலிவரின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வச்சுப்பேன், இப்போ வைக்கிறது இல்லை, நீங்க பாத்துருவீங்கன்றது.
ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துருவோம்.
ஆமா,
எடுத்துட்டு நாங்கள் திருப்பி வீடியோ கேட்போம்ல அடுத்தடுத்த அப்டேட். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறீங்க இது உங்களுக்கு வர்ற அந்த பிஸ்னஸை மட்டும் தான் யோசிக்கிறீங்க. அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்காக ஒரு ஆடியன்ஸ் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக.
அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன நன்றி செய்ய போறோம்னே தெரியல. நல்ல பொருளா நல்லபடியா திருச்செந்தூர் முருகன் ஐயாவுக்கு பெயர் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது பிரகாரம் நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும்.
ஸோ பேசின கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ யாழில் போயிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
வாங்க போய் நீங்க யாழில் போய் வண்டி வீடியோ எடுங்க.
வீடியோ ஓகே,
நான் உங்களால கூப்பிட்டு புதுக்கோட்டை போறேன்.
டெலிவரி கொடுக்க போறீங்களா? டெலிவரி எடுக்க போறீங்களா?
நான் டெலிவரி வண்டி எடுக்க போறேன்.
வண்டி எடுக்க போறீங்க.
ஆமா ஆமா, 22 மாடல் பிக்கப் வருது.
அடுத்து ஒரு வண்டி வருது, அது என்ன வண்டி? ஓகே, அடுத்த அப்டேட்ல அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
அடுத்த அப்டேட் வரைக்கும் அந்த வண்டி இருக்காது, வரவு நாளைக்கு வந்துடும்.
முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு மந்த்லி எங்களுக்கு ஒரு 2 அப்டேட் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பான முறையில் நான் தர ரெடியா இருக்கேன். நீங்க வந்து எடுத்துட்டு போனா சரி. 4 வண்டி 5 வண்டி வர வர போயிட்டே இருக்கும். நிப்பாட்டி வச்சு வீடியோ போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம்
இல்லை மேக்ஸிமம் நீங்க ஒரு 5 வண்டி சேர்ந்தாலே கூப்பிட்டாலே போதும், நாங்கள் அப்படியே பறந்து வந்துருவோம் உடனே.
ரைட்டு, சந்தோஷம். மக்களுக்காண்டி நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து ஒவ்வொரு ஷாப்பா தேடி எடுத்து பண்றீங்க.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் நல்லா இப்போ சிறப்பா பண்ணுங்க.
நல்லா
நல்ல நல்ல வண்டியெல்லாம் எடுத்து போடுங்க மக்களுக்கு.
சிறப்பாக பண்றவங்களுக்கு கண்டிப்பா முன்னுரிமை கொடுத்துருவோம்.
ஆமா, 10 ஷோரூமு 20 ஷோரூம் எடுக்கிறீங்க, எல்லா இடத்துலையுமே கரெக்டா இருக்கா நீங்க உள்ள போய் பார்க்க முடியல. எடுக்கிறீங்க, ரிவ்யூ கொடுக்குறீங்க, மக்களுமே கொஞ்சம் விழிப்புணர்வோட எங்க நல்ல பொருள் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க.
தேடி எடுங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம மகதி கார்ஸ்ல பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா, இவங்ககிட்ட நீங்க லோடு வண்டி எடுக்கணும் அப்படின்னா உங்க கையில வெறும் 20,000 ரூபா, 30,000 ரூபா, 40,000 ரூபா அப்படின்னு உங்க கையில அமௌண்ட் இருந்தாலே இவங்ககிட்ட நீங்க வந்து வண்டி வாங்கிக்கலாம் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபா கையில இருந்தால் நீங்க இந்த வண்டி வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலேரோ பிக்கப்பு மேற்கட்டு வண்டி. வண்டி அந்த பின்னாடி அந்த தொட்டியை பாருங்க, எவ்வளோ ஹைட் ஏற்றி ஜம்மு இருக்கு பாருங்க. தொட்டி எல்லாம் தெளிவு இல்லைன்னா உடனே புது தொட்டி போட்டு கொடுக்குற கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை ஸ்ரீ மகதி கார்ஸ்ன்னு சொல்லலாம். தொட்டிலாம் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல். சைடுக்குலாம் பாருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவாக இருக்குது. 58 மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் ரெண்டு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. மேற்கண்டு வண்டி பட்டையே நல்லா ஹைட் ஏற்றி ஜம்முன்னு வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லோடு வேணாலும் ஏற்ற அளவுக்கு சூப்பராக இருக்குது. 2017 மாடலு. உள்ள கேபின் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே டிரைவருக்கு ஃபேனு கீன்லாம் வச்சு அப்படியே சைடில் மேலே ஆச்சி கிச்சிலாம் பண்ணி சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு நம்ம மகதி கார்ஸ்ல கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபா சொல்றாங்க. 6,50,000 ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுக்க முடியாது சொல்லிருக்காங்க. 30,000 ரூபா, அதுவும் ரேட் எப்படியும் குறைக்க போறீங்க. குறைச்சா 20,000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு கையில இருந்தாலே இந்த வண்டி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டி வேணும்னா டேரெக்டாக வாங்க, நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸை வந்து ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Bolero city pickup. Bolero city pickup இன்னைக்கு டிமாண்டாக இருக்க வண்டி. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2020 மாடலு.
வண்டி நீங்கள் ஷோரூமில் எடுக்கிறதும் சரி, அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸில் எடுக்கிறதும் சரி, ஒரே போல தான் இருக்கும். இவங்க ஃபுல்லாக வேரண்டி கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரே கம்பெனி பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்னு சொல்லலாம். பேக் ரெண்டு டயர் ஆவரேஜாக இருக்குது, கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவாங்க எப்படியும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90 இருக்கும். 2020 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. வெறும் 6,80,000 ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 45,000 ரூபா கையில இருந்தால் இந்த வண்டியை வாங்கிக்கலாம். இப்போ இவங்க சொல்கிற ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக குறைச்சி பேசுவீங்க. குறைச்சி பேசினா இந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு எடுத்து வெறும் கம்மி அமௌண்ட் கையில வச்சு நீங்க இந்த பொலேரோ சிட்டி பிக்கப்பை வாங்கி நீங்க பாட்டு உங்களுடைய தொழிலை வந்து தொடங்கலாம். இந்த பொலேரோ சிட்டி பிக்கப்புக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கேட்குற ப்ரைஸ் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் 7,25,000 சொல்லிட்டு. அது வந்து ஃபைனல் ப்ரைஸ் சொல்லியிருக்காப்ல. ஏன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு 8 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. கேட்கறதே 7.25 லட்ச ரூபா தான். இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் சொல்லியிருக்காப்ல. இதுல 6,80,000 ரூபா லோன் பண்ணி கொடுக்க முடியும்னா வெறும் 45,000 ரூபா கையில இருந்தா நீங்க இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். இந்த அமௌண்ட்ல கண்டிப்பா ரொம்ப பெரிய அளவுல வித்தியாசம் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி இந்த பொலேரோ பிக்கப் வந்து முடிஞ்சிருச்சுங்க. நம்ம தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் இந்த வண்டியை வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ அதாவது ஃபைனான்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த வண்டி டெலிவரி ஆயிரும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் தோஸ்து ஸ்ட்ராங்கு வண்டி. சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. 2016 மாடலு வண்டி. சைட் லுக்லாம் பாருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவாக, டயர் பாயிண்ட் எல்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி தொட்டிலாம் நல்லா தெளிவாக இருக்கும். தொட்டி எல்லாமே சுத்தமாக இருக்கும். நீங்கள் மற்ற சைடு நீங்கள் வண்டியை பார்த்துட்டு அந்த தொட்டியெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தா வண்டி நீங்கள் எடுக்காமே போக மாட்டீங்க. அப்படியே அந்த தொட்டி சைடெலாம் பாருங்கள், ஃப்ளோர் சைடெலாம் பாருங்கள். லோடு வண்டி வாங்கணுமா டேரெக்டாக அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் வாங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு வண்டியெல்லாம் கண்டிப்பாக வந்து பிடிக்கும். உள்ள கேபின் சைடெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கேபின் சைடு எல்லாமே அப்படியே உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறாங்க. அது மாதிரி என்ன இருக்குது இல்லை எல்லாம் சொல்லி கொடுக்க தான் அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸோட வந்து கான்செப்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு 5,50,000 ரூபா சொல்கிறாங்க. 5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே எலிஜிபிள் பண்ணி கொடுத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் அமௌண்ட் இவங்ககிட்ட வண்டி எடுக்கணும்னாலே 20,000, 30,000, 50,000, 40,000 கையில் இருந்தாலே நீங்கள் வண்டியை வந்து வாங்கிக்கலாம். இந்த தோஸ்தை உங்கள் வீட்டில் தொழிலுக்கு நீங்கள் வண்டியை வந்து உற்ற நண்பனாக ஆக்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் dost கேட்குறீங்களா, உங்களுக்கான வண்டி தான் அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்ல இந்த dost வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 2013 மாடலு. இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. 4 டயருமே கண்டிஷன் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. தொட்டி எல்லாமே நல்லா இருக்கும். லோ பட்ஜெட்டாக இருந்தால் கூட தொட்டி அந்த அளவுக்கு சுத்தமாக இருந்திருக்கும். லோ பட்ஜெட்டில் கொடுக்கும் அப்படிங்கிறக்காக தொட்டி சுமாராக அந்த மாதிரி கண்டிஷனில் வண்டி இவங்க வந்து எடுக்கிறதும் கிடையாது, கொடுக்குறதும் கிடையாது. இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுனு இது எல்லாத்துக்குமே வேரண்டி கேரண்டி கொடுக்கக்கூடிய கம்பெனி தான் அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ். உள்ள அப்படி கேபின் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இருக்குன்னா இருக்கு, என்னென்ன வேலை இருக்குன்னா சொல்லியே கையில் கொடுத்துருவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இல்லை நீங்கள் வந்து பார்த்துட்டு சொல்றீங்களா, செஞ்சே கொடுப்பாங்க.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 3,50,000 ரூபா. வெறும் 3,50,000 ரூபா. 2013 மாடல் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை, கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லோன் கேட்பீங்க, லோன் கேட்குறவங்களுக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோனே வாங்கிக்கலாம். 50,000 ரூபா அதையும் நீங்கள் குறைச்சி பேசுனீங்கன்னா சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த தோஸ்தை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். தோஸ்தில் எனக்கு டிப்பர் வேணும் டிப்பர் வேணும்னு கேட்ட நண்பர்களுக்காக இன்னைக்கு அருப்புக்கோட்டை மகதி கார்ஸில் ஒரு டிப்பர் வந்து லோ பட்ஜெட்டில் இருக்குது. முக்கியமாக இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின்ல இருந்து இந்த டிப்பர் வந்து ரன் ஆகுற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா பேட்டரியிலே ரன் ஆகக்கூடிய வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017, ஒரே ஓனர். இன்னைக்கு இந்த ஹைட்ராலிக் மூலமாக இந்த டிப்பர் போடணும் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க ரேட் வந்து கேட்க போறதில்ல. இப்போ அப்படியே சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. உங்களுக்கு ஈஸியாக இப்போ அதை வந்து லிஃப்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. 2017, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கு. அப் டவுனாக பாருங்க. ஸோ பேட்டரியிலே உங்களுக்கு வந்து ரன் ஆகுது. ஒரு கிளிக்கு தான். ஒரே கம்பெனியில் ஒரு செங்குச்சூளையில் ஓடின வண்டி தான். நல்லா தெளிவாக இருக்கு. அப்படியே பின்னாடி வந்து தொட்டியை பாருங்க. இதை நீங்கள் வந்து எனக்கு டிப்பர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து தொட்டியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரியே தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு தாராளமாக இதை எடுத்து அப்படியே வந்து ஓட்டலாம். இவங்க இதுக்கு கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,50,000 ரூபா. 6,50,000 ரூபா கேட்குறாங்க. 5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே வந்து பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காப்புல. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் முக்கியமா. உள்ள அப்படியே இன்டீரியர்ல பாருங்க, லிவரை பாருங்க, அப் டவுன் பண்ணுறதுக்கான ஸ்டிக் எல்லாமே இந்த பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஸ்மூத்தாக அழகாக நீட்டாக நீங்கள் வந்து பண்ணிடலாம். இந்த வண்டிக்கு 6.5 லட்ச ரூபா கேட்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 5 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட் இருந்தாலே நீங்கள் இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் 2017 மாடல் இந்த ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. ஒரு ஃபைனான்ஸ் வண்டி நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்ல விற்கணும்னு சொல்லி கொண்டாந்துட்டு இருக்காப்ல. 2010 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. தொட்டி எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸில் 2,80,000 ரூபா கேட்குறாங்க. அதை அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்ல கார்த்திகன்னா உங்களுக்காக பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வந்து எடுத்து கொடுப்பாப்ல. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்கப்பை பொலேரோ மேக்ஸி ட்ரக்கு ப்ளஸை முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வாங்கி கொடுப்பாப்ல. ஸோ வண்டியை இப்போ வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அருப்புக்கோட்டை கிளம்பி வாங்க. மகதி கார்ஸில் வந்து பாருங்க. ஒரு ஃபைனான்ஸ் வண்டி கிடக்குன்னு சொன்னீங்களா, ரேட்டை கம்மி பண்ணி பேசி கொடுங்கன்னு சொல்லுங்க. தாராளமாக சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை பேசி கொடுப்பாப்ல. ஸோ வண்டி டேரெக்டாக மகதி கார்ஸில் வந்து பாருங்க. வண்டி எடுத்து தொல்லையே இல்லாமல் ஒரு வண்டி வந்து ஓட்டணும், எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வண்டி தோஸ்தில் வேணும் அப்படின்னீங்கன்னா 2014 மாடல் dost நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸில் இருக்குது. இந்த வண்டி மட்டும் இல்லை, அவங்க எடுக்கிற எல்லா வண்டியுமே அப்படி தான் இருக்கும். எல்லாமே சொல்லி தான் கொடுப்பாப்ல. இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாத்துக்குமே வந்து வேரண்டி கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய கம்பெனி தான் அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்னு சொல்லலாம்.
ஸோ வண்டியோட தொட்டி கிட்டிலாம் பாருங்க, தொட்டிலாம் சுத்தமாக இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல பார்த்துட்டு நீங்கள் இங்கேயே வந்து அந்த தொட்டியோட தெளிவெல்லாம் பாருங்க. அந்த அளவுக்கு தொட்டி கிட்டிலாம் கட்டி தெளிவாக வந்து கொடுப்பாங்க. 2014 ஒரே ஓனரு, 4,50,000 ரூபா கேட்குறாங்க. 4,50,000 ரூபா தான் சொல்கிறாங்க. ரேட்டும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துருவாங்க. ஃபைனான்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் 4,30,000 ரூபா வாங்கி கொடுத்துலாம் சொல்லியிருக்காங்க. 20,000 ரூபா அதுலேயே நெகோசியபிள் இருக்கு. முடிஞ்சா பேசி பாருங்க. ஒருவேளை இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இருந்தால் கூட 20,000 ரூபா கையில் இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி dost தேடுறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை வந்து அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸில் கார்த்திகேயனோட பேசி நல்ல ப்ரைஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30. அதாவது V20 V50 compare பண்ணும்போது இந்த வண்டியில் உங்களுக்கு டெஃபாயில்னு சொல்லுவாங்க. டெஃபாயில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வண்டியில் டெஃபாயில் கிடையாது. நீங்கள் இப்போ நியூவாக எடுக்கக்கூடிய Tata ace எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து டெஃபாயில் வருது. ஆனால் இந்த வண்டியில் டெஃபாயில் கிடையாது. அதுதான் இந்த V30ல ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அதனால இந்த வண்டி நிறைய பேர் எடுப்பாங்க. அது மாதிரி இந்த தொட்டியை பற்றி சொல்லி ஆகணும். மூணு பக்கமும் ஓப்பனு, மூணு பக்கமும் டோர் ஓப்பனு. இந்த மாதிரி ஒரு வண்டி நான் தேடுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக டாடா இன்ட்ரா V30 இவங்ககிட்ட நீங்கள் எடுத்துலாம். 2020 ஒரே ஓனர் வண்டி. உள்ள கேபின் சைட்லாம் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி கேபின் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸோட வியூலாம் அப்படியே லைவாக பாருங்க. அப்படியே டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. 6,25,000 ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துட முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் இன்னொரு ப்ளஸ் நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினைச்சேன். இந்த வண்டியோட ஸ்டீரிங்கு அவ்வளோ ஸ்மூத்னஸாக இருக்கு. ஒரு விரல்லே சுத்தலாம் போல. அப்படிங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இங்கே உள்ள வாங்க. ஸ்டீரிங்கை பாருங்க. ஸ்டீரிங்கை நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த ஒரு விரல் போதும். ஒரு விரல்ட்டே ரொட்டேட் பண்ணலாம் போல. கீழே வீலையும் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்க பாருங்க, அவ்வளோ ஸ்மூத்து, கார் தோத்து போவோம் அந்த மாதிரி வந்திருக்கு. ஆப்டிமைசேஷன் வேற லெவல் வண்டி டாடா இன்ட்ரா V30. And இதுல உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் என்னன்னா டெஃபாயில் கிடையாது. உங்களுக்கு ஒரு சாதா இன்ஜின்ல சாதா ஆயில் மட்டும் நம்ம மாத்தினா போதும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வண்டி. வெறும் 25,000 ரூபாய். எப்படி வெறும் 25,000 ரூபாய் கையில இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அருப்புக்கோட்டை mahathi cars கான்டாக்ட் பண்ணி வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டியும் பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 தான் பார்க்க போகிறோம். அந்த V30ல நான் சொன்ன மாதிரி ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய நீங்கள் Tata ace எடுத்தாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டெஃபாயில் வந்து நீங்கள் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். இதில் அந்த பிரச்சனையே கிடையாது, டெஃபாயிலே கிடையாது V30யை பொறுத்த அளவுக்கு. அதனால இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். வண்டி இது தொட்டி சைடு ஆங்கிள்லாம் மேலே வரைக்கும் வந்து கெட்டி வந்து பக்கா வச்சிருக்கு. 2022 மாடலு, FC insurance லைவாக இருக்குது. தொட்டி எல்லாம் தெளிவாக இருக்குது. உள்ள அப்படியே பாருங்க. 2022 மாடலு. கேபின் சைட்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் இந்த வண்டி எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்டீரிங்கு லோடுலாம் வச்சாலும் சரி எல்லாம் சரி, ஒரு விரல் போதும், ஒரு விரல்ல சுத்தலாம். ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த டாடா இன்ட்ரா V30க்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரேட்டு 6,80,000 ரூபா சொல்கிறாங்க. 6,30,000 ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் 50,000 ரூபா கையில் இருந்தால் இந்த வண்டி வந்து வாங்கிக்கலாம். அதுவும் நெகோஷியபிள் இருக்குது. குறைச்சி பேசினா இன்னும் ஒரு பெஸ்ட்டு. சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த டாடா இன்ட்ரா V30யை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற Tata ace இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. Tata ace gold 2019 model, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. தொட்டி சும்மா தெளிவாக நங்குற மாதிரி இருக்கும், நல்லா நங்குற மாதிரி நயமாக இருக்கும். 2019 மாடலு, ஒரே ஓனரு. ரேட்டு 4.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 3,80,000 ரூபா வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கே இருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்கிறாங்க. உள்ள கேபின் சைட்லாம் பாருங்கள், அப்படி டாப்பு பந்தல் கிந்தல் போட்டு மாலை கீழே போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு. அதுக்காக எடுக்கண்டா. நீங்கள் மகதி கார்ஸ் பொறுத்தளவுக்கு இன்ஜினை நம்பி, எப்படி இன்ஜினு கியர் பாக்ஸு க்ரௌனுக்கு அப்படியே கேரண்டி சொல்லி கொடுக்குற கம்பெனி தான் அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ். அதை நம்பி எடுக்கலாம். அதிலே நெகோஷியபிள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து அருப்புக்கோட்டை மகதி கார்ஸில் வாங்கிக்கலாம். அடுத்து கார்த்தியண்ணா, இந்த டைம் வீடியோவில் நீங்கள் சொன்ன டீட்டெயில் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. 20,000, 30,000, 40,000 எப்படி வண்டி கொடுக்க முடியும்?
இல்லை, ஃபினான்ஸ் அவங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கும், டிரைவிங் லைசன்ஸு, வீட்டு வரி ரசீது எல்லாமே இருக்கும் பட்சத்தில் வண்டி வாங்கி டியூ கட்டாமல், இப்போ சில பேர் டூ வீலர் வாங்கி டியூ கட்டாமல் இருப்பாங்க.
ம்
அவங்களுக்குலாம் வெஹிக்கிள் ஃபைனான்ஸு பெரிய வண்டிக்கு லோனே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா டூ வீலருக்கே ஒரு டியூ கட்டல, இவர் எப்படி வந்து பெரிய வண்டி கட்டுவாருன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
ம் ஓகே.
மேக்ஸிமம் லிமிட்டடில் தான் போடுறோம் நம்ம எல்லாமே. வட்டி கம்மி தான், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்ப கம்மியாக.
ம்
நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி நமக்காண்டி ஒரு டீலருக்காண்டி ஒரு கம்பெனி அப்படின்னா, இப்போ 2-3 கம்பெனியில் டைப்பில் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு 8 IRR 9 IRR என் கையில் கொடுப்பாங்க. நான் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு 3 ஐஆர் 4 ஐஆர் எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு குறைச்சி பண்ணி கொடுத்துருவோம்.
Super super. So அதுக்காக தான் அவங்களால லோன் எலிஜிபிள் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் அமௌண்ட் பண்ணுறீங்க. ஏன்னா லோடு வண்டியை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் யாருமே வந்து ஓகே நிறைய கொடுக்குறாங்க அதுவே.
இல்லை, நிறையா கொடுக்குறாங்க லோடு வண்டிக்கு நிறையா ஃபினான்ஸ்காரங்க கொடுக்குறாங்க. ஏன்னா சோர்ஸ் இருக்குது, ஓட்டுறான் டியூ கட்டுவாங்க அப்படின்ற சோர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால லோடு வண்டிக்கு நல்லா பண்ணுறாங்க. நாங்களும் மேக்ஸிமம் ஃபினான்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா ரெகுலராக நாங்கள் பிஸ்னஸ் கொடுக்கறனால அவங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நாங்களுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம்.
அருப்புக்கோட்டை மகதி கார்ஸோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, அவங்க சொன்ன மாதிரி இருக்கான்னு எல்லாமே பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வண்டிலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப் ரிவ்யூஸ் வேணும், அதுவும் அடுத்தடுத்த அப்டேட் மகதி கார்ஸோட அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.